திதிகளுக்கு உண்டான தெய்வ வழிபாடு. திதியை பிடித்தால் விதியை வெல்லலாம். எப்படி தெரியுமா? நாம் தினமும் கோயிலுக்கு செல்கின்றோம், தினமும் சாமி கும்பிடுகின்றேன், ஆனால் என்னுடைய கஷ்டம் மட்டும் தீரவே இல்லை. எவ்வளவு சாமி கும்பிட்டாலும் வாழ்வில் கஷ்டம் தீராமல் அவதிப்பட்டு வருகிறீர்களா? கவலைப்படாதீங்க, இந்த பதிவு உங்களுக்காக. உங்களுடைய ஜாதக கட்டத்தில் நீங்கள் பிறந்த திதி என்ன என்று பாருங்கள். அந்த திதிக்கு உண்டான தெய்வத்தை வழிபாடு செய்யுங்கள். உங்கள் கஷ்டத்திற்கு உடனடியாக ஒரு தீர்வு கிடைக்கும். திதி என்றால் என்ன எங்களுக்கு தெரியாதே. திதி என்று பொதுப்படையாக சொன்னால் நம்மில் யாருக்கும் தெரியாது. மொத்தமாக இருப்பது பதினைந்து திதிகள்தான். ஆனால் வளர்பிறையில் இந்த பதினைந்து திதிகள் வரும், தேய்பிறையில் இந்த பதினைந்து திதிகள் வரும். அஷ்டமி, நவமி, பஞ்சமி, பிரதமை, திருதியை, அமாவாசை, பௌர்ணமி இதுபோல சொல்கிறோம் அல்லவா? இதைத்தான் திதிகள் என்று ஜோதிடத்தில் சொல்வார்கள். உங்களுடைய ஜாதக கட்டத்தை எடுத்து பாருங்கள். உங்களுக்கான திதி என்ன என்பது தெரியும். அந்த திதிக்கு உண்டான கடவுளை தினம் தினம் வழிபாடு செய்தால் உங்கள் கஷ்டங்கள் உடனடியாக தீரும். உங்களுடைய திதி என்ன கண்டுபிடித்து விட்டீர்களா? உங்களுக்கான தெய்வத்தை இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளுங்கள். அந்த தெய்வத்தின் பாதத்தை விடாமல் பற்றி கொள்ளுங்கள். வழிபாட்டை துவங்குங்கள். உங்களுடைய விதி மாறும். எவ்வளவு கஷ்டங்கள் உங்களுக்கு இருந்தாலும் அந்த கஷ்டத்திலிருந்து விடுபட உங்களுடைய திதிக்கு உண்டான தெய்வம் உங்களுக்கு வழியை காட்டி கொடுக்கும். சுக்லபட்சம் வளர்பிறை திதிகளுக்குரிய தெய்வங்கள். பிரதமை பிரம்மதேவன் மற்றும் குபேரன், துவதியை பிரம்மதேவன், திருதியை சிவபெருமான் மற்றும் கௌரி அம்மன், சதுர்த்தி விநாயகர் மற்றும் யமதர்மன், பஞ்சமி திரிபுர சுந்தரி, சஷ்டி செவ்வாய் பகவான், சப்தமி இந்திரன் மற்றும் ரிஷிகள், அஷ்டமி காலபைரவர், நவமி சரஸ்வதி, தசமி வீரபத்ரன் மற்றும் தர்மராஜா, ஏகாதசி மகாவிஷ்ணு மற்றும் ருத்ரன், துவாதசி பெருமாள், திரையோதசி மன்மதன், சதுர்த்தசி காளிதேவி, பௌர்ணமி லலிதாம்பிகை. கிருஷ்ணபட்சம் தேய்பிறை திதிகளுக்குரிய தெய்வங்கள். பிரதமை துர்க்கை அம்மன், துவாதியை வாயு பகவான், திருதியை அக்னி பகவான், சதுர்த்தி விநாயகர் மற்றும் யமதர்மன், பஞ்சமி நாகதேவதை, சஷ்டி முருகப்பெருமான், சப்தமி சூரியதேவன், அஷ்டமி மகாருத்ரன் மற்றும் துர்க்கையம்மன், நவமி சரஸ்வதி தேவி, தசமி துர்க்கையம்மன் மற்றும் யமதர்மன்.
ஏகாதசி சிவபெருமான் மற்றும் மகாவிஷ்ணு, துவாதசி சுக்கிரன், திரையோதசி நந்தி பகவான், சதுர்த்தசி ருத்ரன், அமாவாசை காளி தேவி மற்றும் பித்ருக்கள். இவ்வளவு தாங்க. நீங்கள் வளர்பிறை திதியில் பிறந்தீர்களா அல்லது தேய்பிறை திதியில் பிறந்தீர்களா என்பதை முதலில் பார்த்துவிட்டு எந்த திதியில் பிறந்திருக்கிறீர்கள் என்பதையும் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கான தெய்வங்களை தொடர்ந்து வழிபாடு செய்து வர உங்களுடைய விதியில் இருக்கும் கஷ்டங்கள் திருத்தி எழுதப்படும். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் இனி நல்லதே நடக்கும் என்ற தகவலுடன் aanmigam சார்ந்த இந்த பதிவை நிறைவு செய்து கொள்வோம்.